இந்த 9 years இன்றைக்கி தாங்க எங்கள் ஏரியா சந்தையில் குண்டு கத்திரிக்காவை பார்த்தோம். ஸோ மேபி விஜயவாடா சந்தையில் இருக்கலாம். எங்கள் ஏரியா சந்தையில் எப்போவுமே நீளமாக இருக்கிற கத்திரிக்காய் தான் இருக்கும். ஸோ குண்டு கத்திரிக்காவை பார்த்ததும் தூக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு கத்திரிக்காய் வந்து 4ஆக வகுந்து எடுத்துக்கலாம். உள்ள புழு பூச்சி ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கடாயில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நம்ம ஊற்றிட்டு அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை இதோடு சேர்த்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸோ அதே எண்ணெயில் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அப்புறம் 2 சின்ன சைஸ் தக்காளியை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி அதோட வந்து கொஞ்சமாக தேங்காவையும் சேர்த்து வதக்கி தனியாக எடுத்துக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி வந்துருக்கணும். ஸோ தக்காளி வெங்காயத்தை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், சாம்பார் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், அப்புறமா மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணி அரைச்சி வச்சிருந்த புளியை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா அந்த கத்திரிக்காய், அதையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து கத்திரிக்காயில் வந்து உப்பு, புளி, காரம் இது எல்லாமே வந்து ஒன்று சேரும். குழம்போட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணி நம்ம வந்து இறக்கி வச்சிடலாங்க. ஸோ சூப்பரான மவுத் வாட்டரிங் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது இல்லைங்களா? ஸோ உடனே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.